இப்போ வந்து பொங்கல் வந்துச்சு ப்ரோ.
ஆமா,
பொங்கல்ன்றது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா தமிழருக்கான ஃபெஸ்டிவல்ஸ்.
கண்டிப்பா.
இந்த தடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக ப்ரோ நம்ம 3 ஷர்ட் 1000 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம். இப்போ மார்க்கெட்ல ட்ரெண்டிங்கா ஷர்ட்ஸ் வந்துச்சு. இந்த மாதிரி டவுன் ஷோல்டர் ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 400, 450 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 450 விற்கிறாங்க.
ம் ம் ஜூட். ஆமா.
ஜூட்ல டவுன் ஷோல்டர் 3 ஷர்ட் வந்து 900க்கு தர போறோம் ப்ரோ.
900ஆ?
ஆமா, 3 ஷர்ட் 900 ரூபாய், 3 ஷர்ட் 1000 ரூபாய், 3 ஷர்ட் 1000 ரூபாய் எல்லாருமே போடுறாங்க.
சரி சரி.
நம்ம கடைக்கு வந்து அதெல்லாம் ஒன்று டிஃப்ரெண்டா இருக்கணும். 500 நானே சேல்ஸ் பண்ணேன்.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 900 தான் கொடுக்குறேன். XXL XXL பிரிண்டட்ஸ் கேட்கறாங்க.
ஆமா.
இது வந்து மோஸ்டா இப்போ ஃபெமிலியரா போயிட்டு இருக்கு இந்த பிராண்டு.
ஆ ஆமா.
இதுவும் வந்து 550 600 விற்கிறாங்க. நம்ம 500க்கு தரோம்.
500 printed.
2, 3, 4 XL printed shirts இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு ப்ரோ.
ஆ ஓகே.
இல்லை எனக்கு டீசெண்டாக வேணும் ப்ரோ, இந்த மாதிரி டீசென்ஸா பேகி ஜூட்ல டவுன் ஷோல்டர் ஷர்ட் ஒன்று, பேகி பேண்ட் ஒன்று.
ம். ஓகே. ஆ, ஜூட்டில். ஆ சரி. Baggy pant. ஆ ஓகே.
ஓகேங்களா? இது வாங்கினா ஒரு 1000 வருமா வெளியில?
கண்டிப்பாக 1000 மேலேயே இருக்கும்.
ஆமா, நம்ம வந்து இது பாத்தீங்கன்னா 850 கொடுத்துறேன். ஆமா, காம்போவா ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு.
காம்போவா? 850யா? பேண்ட்டு. ஓகே.
ஆமா, 850 தரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா Pro collection mens wear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து பொங்கல் வரதுனால நிறைய பேர் வந்து ப்ரோ கலெக்ஷன்ல வந்து என்ன ஆஃபர்ஸ் பொங்கல்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து பொங்கலுக்கு வந்து Pro collection கொடுக்குறாங்க. நார்மலா பார்த்தீங்கன்னா இங்க வந்து 3 ஷர்ட் வந்து 999 இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதே 3 ஷர்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சைசஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, XXL வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ 3 ஷர்ட் வந்து நீங்க 900க்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம பிக் சைசஸ்ல பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பிக் சைசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2XL, 3XL, 4XL அதுல பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ட்வின் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டு அது எல்லாருக்குமே தெரியும். நார்மலா அது வந்து வெளியே வந்து 550, 600 அந்த ரேட்ல வந்து போயிட்டு இருக்கு. பட் இங்க பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்காக ஒரு செம்ம ஆஃபர் வந்து அந்த பிக் சைசஸ்ல வந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் 500க்கு வந்து அந்த ஷர்ட்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ப்ரீமியமான ஷர்ட்ஸ், ரொம்ப ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ் எல்லாம் இங்க நிறைய இருக்கு. டவுன் ஷோல்டர்ல இங்க பாருங்க, டிரான்ஸ்பரண்ட் டவுன் ஷோல்டர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு உங்களுக்கு தெரியும். இங்க வந்து 3 ஷர்ட் வந்து ஜஸ்ட் 1200க்கு கொடுக்குறாங்க. நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் சூப்பர்பா இருக்கும். இதெல்லாம் அதே மாதிரி ஜூட்டு இதெல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம காம்போ ஆஃபர் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஒரு ஷர்ட், ஒரு பேகி ஷர்ட், ஜூட் ஷர்ட் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கார்கோ ஃபேண்ட், இது வந்து ஜஸ்ட் 850 ருபீஸ்க்கு இந்த காம்போ வந்து கொடுக்குறாங்க. கார்கோ வேணாம், எனக்கு பேகி ஃபேண்ட் தான் வேணும் அப்படின்னா அதுவும் நீங்க எடுத்துக்கலாம் 850க்கு. இல்ல ஜீன்ஸ் ஃபேண்ட் வேணும்னா கூட நீங்க அந்த காம்போல எடுத்துக்கலாம். 850 ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபேண்ட் மட்டும் நீங்க சிங்கிளா எடுக்கணும், பேகி ஃபேண்ட் எனக்கு தனியா வேணும் அப்படின்னா 500க்கு கொடுக்குறாங்க. இந்த ரேட்டுக்கு வந்து யாருமே பேகில கொடுத்தது கிடையாது. ஸோ Pro collection already இதுக்கு முன்னாடி வந்து பேகி ஃபேண்ட் வந்து 500 கொடுத்தாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் பேகில வந்து ரேட் அதிகமானதுனால அந்த ஆஃபர் கொடுக்க முடியல, 550 அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து திருப்பி அந்த பேகி ஃபேண்ட் வந்து நம்மளுக்கு ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஜீன்ஸ், கார்கோ எது எடுத்தாலும் 500 ருபீஸ் ஃபிளாட்டா நம்மளுக்கு இந்த பொங்கலுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரீமியம் ஷர்ட்ஸும் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து ஒரு கேஷ் ப்ரைஸ் ஆஃபரும் இங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. அதை டீடைல்ஸ் எல்லாமே நம்ம வீடியோல தெளிவா பார்த்தலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, சூப்பராக இருக்கும் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
இப்போ
தீபாவளி அப்புறமா வீடியோவே இல்லை. ஸோ பொங்கல் ஓகே சரி.
ஆமாம் ப்ரோ, கொஞ்ச நாள் வந்து ஒரு பர்சனல் ப்ராப்ளம்னால நம்ம வந்து வீடியோ பண்ணாமல் இருந்தோம். இப்போ வந்து பொங்கல் வந்துச்சு ப்ரோ.
ஆமா,
பொங்கல்ன்றது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா தமிழருக்கான ஃபெஸ்டிவல்ஸ், ஓகேவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நம்ம கையில் எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான ஆஃபர் இருக்கும், சரிங்களா?
ஆமா, கண்டிப்பா கொடுப்பீங்க.
ஆமாம். இந்த தடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக ப்ரோ, இப்போ நம்ம 3 ஷர்ட் 1000 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம்.
ம் ம்
ரெகுலராக 365 டேஸும் நம்ம இதே தான் வித்துட்டு இருந்தோம்.
சரி.
அதில் வந்து நம்ம நார்மலாக ஷர்ட்ஸ்லாம் வித்துட்டு இருந்தோம். இப்போ மார்க்கெட்ல ட்ரெண்டிங்காக ஷர்ட்ஸ் வந்துச்சு.
ம்
இது பாருங்க, இந்த மாதிரி டவுன் ஷோல்டர்லாம் வந்துச்சு.
ம் ஓகே.
இந்த மாதிரி டவுன் ஷோல்டர் ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 400, 450 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 450 விற்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ் இது பாருங்க, இந்த ஜூட்ல டவுன் ஷோல்டரு.
ஜூட். ஆமா. ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 ஷர்ட் வந்து 900க்கு தர போகிறோம் ப்ரோ.
900ஆ?
ஆமாம், 3 ஷர்ட்டு 900 ரூபாய்.
ஓ ஓகே.
இந்த மாதிரி ப்ரெஷ் கார்டனில் பேகி ஷர்ட்ஸு பாருங்க, பாப்கார்ன் ஷர்ட்ஸு, ஓகேங்க.
பாப்கார்ன். ஓகே.
இது வந்து நான் பிராண்டோட காட்டுறேன் ப்ரோ.
ஆ
இது மார்க்கெட்டில் ஹோல்சேல் ரேட்டே பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்.
ஓகே.
இதையும் பார்த்தீங்கன்னா இப்போ எதனா ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல ப்ரோ.
ஆ
இப்போ எல்லாருமே வந்து துணி கடை ஆரம்பிச்சிட்டாங்க, 3 ஷர்ட் 1000 ரூபாய், 3 ஷர்ட் 1000 ரூபான்னு எல்லாருமே போடுறாங்க.
ஓகே. சரி சரி.
நம்ம கடைக்கு வந்து அதெல்லாம் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
ஓகே.
பாருங்க, இந்த மாதிரி இது வரேன் பாப்கார்னில் இதெல்லாம் ப்ரீமியமாக இருக்கும் ப்ரோ.
ஆ ஓகே.
500 நானே சேல்ஸ் பண்ணேன் இதெல்லாம் தீபாவளி டைமில் 500 சேல்ஸ் பண்ணேன்.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 900 தான் கொடுக்குறேன்.
900.
வரேன் ப்ரஷ் காட்டனில் டிஃப்ரென்ஸு.
ஓகே.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்ட்டி வேர் வேணும், பிளெயின் வேணும், இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம்.
ம்
பிளெயின் ஷர்ட்ஸுமே 3 ஷர்ட் 900 தான்.
ஓகே.
சிங்கிளாக எடுத்தாங்கன்னா 350 வரும்.
சிங்கிளா? ஓகே.
ஆமாம், 3 பீஸாக எடுத்தாங்கன்னா 900 வரும்.
900.
ஆமாம், அதே மாதிரி மறக்காம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
ஓகே. ஆ ம்
லாஸ்ட்டாக நம்ம வந்து பொங்கலுக்கான ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்து தரப்போகிறோம்.
சர்ப்ரைஸு. ஓகே.
அதுவும் வந்து நம்ம லைவாக பொங்கல் அன்னைக்கு பண்ணிடலாம், ஓகேங்களா?
சரி. ஓகே.
இது பாருங்க, பாப்கார்னில் டபுள் பாக்கெட்டு.
ம்
இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ. இதை பாருங்க, ஸ்டாக்ஸ் இல்லைன்னு யாருமே சொல்லக்கூடாது கஸ்டமர்ஸ்.
ஃபுல்லாக இருக்கு.
இது ஃபுல்லாகவே ஸ்டாக் தான், ஓகேங்களா?
ம்
3 ஷர்ட் வந்து 900.
ஓகே.
சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL வரைக்கும்.
ம்
இது ஃபுல்லாக இந்த சைடு இருக்கிற டபுள் எக்ஸ்எல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 900, ஓகேங்களா?
ஓகே. ம்
இப்போ வந்து டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பிரிண்டட்ஸ் கேட்குறாங்க.
ஆமாம்.
இது வந்து மோஸ்ட்டாக இப்போ ஃபெமிலியராக போயிட்டு இருக்கு இந்த பிராண்டு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இதுவும் வந்து 550, 600 விற்கிறாங்க.
ஆ 500.
இதையும் வந்து நம்ம 500க்கு தரும். 2, 3, 4 XL, ஓகேங்களா?
okay ஓகே.
இதில் வந்து நம்ம கிட்ட ஒரு 30லேருந்து 35 பிரிண்ட்ஸ் அவைலபிளாக இருக்கு பாருங்க.
ம் பிக் சைஸஸ் மட்டும் இது.
இது ஃபுல்லாகவே அதே தான், பிக் சைசஸ் மட்டும் 2, 3, 4 XL, ஓகேங்களா?
ஓகே. ம் ம் ம்
அதே மாதிரி பிரிண்டட் வேணுமா, பிரிண்டட் ஷர்ட்ஸு
ஓகே.
Printed.
Printed shirts இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ.
ஆ. ஓகே.
இல்லை எனக்கு டீசெண்டாக வேணும் ப்ரோ, இந்த மாதிரி டீசென்ட்ஸாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஷர்ட்ஸ்.
ம்.
இது ஸ்ட்ரைப்ஸில் டபுள் பாக்கெட்டு.
ஓகே.
இது எல்லாமே இது பாருங்க, பேக்கில் பிரிண்ட்டு.
பேக்கில் பிரிண்ட்டு. ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 900 மட்டும்தான்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
இதில் எந்த சைஸ் வேணா மிக்ஸ் பண்ணி எழுதலாம். இப்போ வந்து எனக்கு எம்மில் ஒன்று வேணும், எல்லில் ஒன்று வேணும், இல்லை XXL எனக்கு 3 வேணும்னா கூட 3 ஷர்ட் 900க்கு எடுத்துக்கலாம்.
ஆ. 900 எடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ நான் 22, 3, 4 XL வந்து 500 சொன்னதுக்கு வந்து காம்போ கிடையாது.
பரவாயில்லையே. ஆ. காம்போ இல்லை.
ஆமாம், இப்போ தனியாக வச்சிருக்கேன் பார்த்தீங்களா?
ஓகே.
இப்போ இங்கேருந்து இது தனியாக வச்சுக்கிறேன்.
ம். ஓகே.
ஆமாம், இதில் வந்து கஸ்டமர்ஸ் பிடிக்கலன்னா கீழே இருந்து எடுத்து காட்டுறேன்.
ஓகே.
2, 3 XL நான் இதுலேயும் ஸ்டாக் வச்சுக்கிறேன்.
ம்.
அது வந்து எடுத்து அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 900க்கு தரேன்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
நெக்ஸ்ட் வந்து காம்போ ஒன்று கொடுக்குறேன் ப்ரோ.
ம்.
இந்த பாருங்க, ஒரு பேகி ஜூட்டில் டவுன் ஷோல்டர் ஷர்ட் ஒன்று, ஒரு பேகி பேண்ட் ஒன்று.
ஓகே. ஆ, ஜூட்டில். ஆ. சரி. Baggy pant. ஆ.
ஓகேங்களா? இது வாங்கினா ஒரு 1000 வருமா வெளியில?
ஓகே. கண்டிப்பாக 1000 மேலேயே இருக்கும்.
ஆமாம், நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா 850 கொடுத்துறேன். ஆமாம், காம்போவா ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு.
காம்போவா? 850யா? பேண்ட்டு. ஓகே.
ஆமாம், 850 தரேன்.
சூப்பர்.
இல்லை ப்ரோ எனக்கு வந்து பேகி பேண்ட் வேணாம், எனக்கு கார்கோஸ் வேணும்.
ஆ. கார்கோ. ஆ.
ஆமாம், 6 பாக்கெட்டில் கார்கோஸ் வேணும்.
சரி.
கார்கோஸ் வேணும்னா கார்கோஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதுவுமே நான் 850 கொடுத்தேன்.
850. ஓகே.
இல்லை எனக்கு கார்கோஸும் வேணாம் பேக்கியும் வேணாம், எனக்கு ஜீன்ஸ் வேணும் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டே கொடுத்துறேன்.
ம். சரி.
சேம் ப்ரைஸில் தந்துடுறேன் 850க்கு.
850. ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி காம்போவாக செட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி இப்போ போலோ ஃபிட்டு நிறைய இடத்துல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ம்.
இப்போ வந்து 200 ரூபாய்க்கு கிடைக்குது ப்ரோ.
ம்.
200 ரூபாய் நம்ம ஹோல்சேல் ரேட்டில் சொல்கிறேன், 200 ரூபாய் கிடைக்குது. அது வந்து ஸ்டிச்சிங் ப்ராப்ளம் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்மளும் வந்து ஸ்டார்டிங்கில் 6 லைக்ரா பேண்ட் 1000 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆமாம்.
ஸ்டார்ட் பண்ணி விட்டதே நம்ம தான்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் கஸ்டமரோட ரெஸ்பான்ஸு அதில் நல்லா இருந்தது.
ம்.
அப்புறம் கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிச்சு, அது நல்லா இல்லை ப்ரோ டிஃபால்ட்டாக இதுன்ட்டு.
ஓகே. ம்.
நம்ம 6 கொடுக்கும் போது 4 எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அங்கேயும் ஏமாந்து எல்லாரும் வாங்கிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே.
அதோட அதை ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ போலோ ஃபீட்ல வந்து நிறைய பிராண்ட்ஸ் வருது ப்ரோ.
ஓகே. ம். ஆமாம், நிறைய வருது.
ஆனால் ஸ்டாண்டர்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரிக்ஸ் மட்டும் தான் ஸ்டாண்டர்டாக இருக்குது.
ம். ஆமாம், மேட்ரிக்ஸ். ஆமாம் ப்ரோ.
ஸ்டாண்டர்டாக இருக்குது.
ம்.
இது வந்து பஜாரில் என்ன ரேட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி. ம்.
நான் குவான்டிட்டியாக எடுத்தீங்கன்னா 320 ரூபா பண்ணி தருவாங்க.
Okay okay.
இல்லை சிங்கிளாக எனக்கு வந்து ஒரு 10 கலர் மட்டும் வேணும்னா 325, 330 பண்ணி தரும்.
ம். ஓகே.
இது வந்து நம்ம 3 பேண்ட் 1000 ரூபாய் தரும்.
3 பேண்ட்டு.
ஆமாம், மேட்ரிக்ஸில் 3 பேண்ட் 1000 ரூபாய் தரும்.
ஓகே. ம். ஓகே.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 8, 9 கலர்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே.
பாருங்க மேட்ரிக்ஸ்.
ம்.
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 28லேருந்து 36 வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
சரிங்களா?
ம்.
3 பேண்ட் 1000 ரூபாய்.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி எது வேணால் காம்போவாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓகே.
நான் இப்போ 3 ஷர்ட்டு 900 சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ எனக்கு 2 ஷர்ட் ஒரு பேண்ட் வேணும்னாலும் 1000 ரூபாய் தான்.
1000 ரூபாய்.
ஆமாம், இப்போ அந்த மாதிரி காம்போவாக செட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இல்லை ப்ரோ எனக்கு கொஞ்சம் ப்ரீமியமாக ஷர்ட்ஸ் வேணும், இப்போ வந்து மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக இருக்குது அந்த மாதிரி வேணும்னா கூட அந்த மாதிரியும் ஷர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம். ஓகே. ஓகே.
டவுன் ஷோல்டரில் டிரான்ஸ்பரண்ட்டில் ஜூட்டில்.
செம்மையாக இருக்கே. ம். ஜூட்டு. ஓகே.
ஆமாம், இதுலேயே கலர் வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
ஓ, சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இதுல கலர் வெரைட்டிஸ் பார்த்துக்கோங்க.
ம் ம்
இதுல ஒரு 7-8 கலர்ஸ் வரும்.
ஓகே.
அப்புறம்
ம்
பாப்கார்ன்லையும் காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
பாப்கார்ன்ல இந்த மாதிரி ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸ்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 1200, 1200.
1200.
இப்போ இதுல வந்து எனக்கு சிங்கிளா ஷர்ட்ஸ் வேணும், 3 ஷர்ட் 900லன்னு கேட்டீங்கன்னா 350 வரும்.
ஓகே. ம்
இப்போ எனக்கு இதுல சிங்கிளா ஷர்ட்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா 450 வரும்.
450. ஓகே.
இதுலயே நிறைய வெரைட்டிஸ் இது. இதை பாருங்க, டிரான்ஸ்பரண்ட்ல இதெல்லாம் இன்னைக்கு வந்தது ப்ரோ, நியூஸ் புதுசா வந்தது.
ம் ஓகே. நியூ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். ம் செம்மையாக இருக்குது அது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 450.
450.
மூணா எடுத்தாங்கன்னா 1200.
Okay okay.
இந்த மாதிரி காம்போவா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
எது வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ. வரேன். டெனிம் வேணுமா? டெனிம் ஷர்ட்ஸும் நம்ம கிட்ட அதே ரேட்டு தான்.
ம்
3 ஷர்ட் வந்து 1200 தான்.
1200 டெனிமு.
ஆமாம், டெனிம்ல ஒரு 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு ப்ரோ.
Okay, double packet.
இது எல்லாத்துலேயுமே நான் வந்து இப்போ டிரான்ஸ்பரண்ட்டு இந்த வந்து ப்ரீமியமாக காமிச்சேன் பார்த்தீங்களா.
ம் ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் 3 size available.
ம் Okay ஓகே ஓகே.
double XL கிடையாது இதில். ஓகேங்களா? டபுள் எக்ஸ்எல் கேட்குறவங்களுக்கு அதுக்காக தனியாக பிரிண்டட்ஸ் வச்சுக்கிறோம்.
தனியாக இருக்குது. ஓகே.
ஆமாம், தனியாக பிரிண்டட்ஸ் வச்சுக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் ப்ரோ.
ம் ம் டிஷர்ட். ஆ
ஆமாம், இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா down shoulder back print T-shirts 200 250 விற்கிறாங்களா?
okay. ம் ஓகே. ம்
7 டிஷர்ட் 1000 ரூபாய் தந்துடுறேன்.
இது டவுன் ஷோல்டரா?
ஆமாம், டவுன் ஷோல்டரில் back print.
ஓ, back print. Okay
இது பார்த்தீங்கன்னா 7 டிஷர்ட் 1000 ரூபாய்.
ஓகே
இதில் கலர் வெரைட்டிஸும் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒரு கலர்லேயும் ஒரு ஒரு பிரிண்ட் மாறிட்டே இருக்கும் ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரி கலர் வெரைட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு 30-40 கலர்ஸ் வரும் ப்ரோ இதில்.
30 40ஆ?
ஆமாம், கலர்ஸ் நிறையா வரும்.
ஓகே.
இங்கே பாருங்க, பிரிண்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் பிரிண்ட்டும் டிஃப்ரெண்ட்டா? ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 டிஷர்ட் எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய்.
ம்
இல்லை ப்ரோ எனக்கு 3 போதும்னு சொன்னாங்கன்னா 3 டிஷர்ட் 500.
ஓகே. 500. ஓகே
ஆமாம், அதுலேயும் நான் இது பண்ணி தந்துடுறேன். 3 டிஷர்ட் தான் 500.
ஓகே ஓகே.
7 எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிளாக எடுத்தாங்கன்னா 200 ரூபாய் வரும்.
200 ரூபா. ஓகே.
ஆமாம், இது வந்து எது வேணா எடுத்துக்கலாம்.
ம்
இது ஃபுல்லாகவே 7 டிஷர்ட் 1000 ரூபாய் தான்.
ஓகே. சைஸஸ் என்ன ப்ரோ இருக்குது இதில்?
M, L, XL bro.
Okay, ப்ராப்பராக இருக்கும்.
Proper சைஸாக இருக்கும். செஸ்ட் பார்த்தீங்கன்னா 20, 21, 22 chest size பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபிட்டு.
okay okay.
இதில் பாருங்க, இப்போ நான் காட்டுறது வந்து எக்ஸ்எல் சைஸ்
XL. Okay. ம் கண்டிப்பாக.
தெரியுங்களா? செஸ்டே வந்து 22 சைஸ் வரும். ப்ராப்பராக எம்எல் எக்ஸ்எல் சைஸ் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம் ஹுடீஸு.
நெக்ஸ்ட்டு இப்போ வின்டர் ப்ரோ ஹுட்டிஸ்.
ஆ
இது 450 நான் சேல் பண்ணுறேன் ப்ரோ.
ஓகே.
இதுவும் பொங்கலுக்காக என்ன பண்ணேன்னா 3 ஹுட்டிஸ் எடுத்தாங்கன்னா 1200, 1200 ஃப்ளாட்டாக.
1200. ஓகே. ம்
ஓகேங்களா? இந்த மாதிரி வின்டருக்கு ஏற்ற மாதிரி இதை பாருங்க, டர்டல் நெக்கில்.
ஓகே. ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் எடுத்தாங்கன்னா 1200 கொடுத்துறேன்.
ஓகே.
எனக்கு ஒரு ஹுட்டிஸு, ஒரு டர்டல் நெக்கு, எனக்கு ஒரு ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ் வேணும் ப்ரோ அப்படின்னா அதையும் காம்போவாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், டர்ட்டில் நெக்கு. ஆ ஓகே. ம் 1200.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, 1200. ஓகேங்களா?
எல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆமாம்,
ஜிஎஸ்எம்ஏ பார்த்தீங்கன்னா 300, 320 ஜிஎஸ்எம் கிட்ட இருக்கும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி டவுன் ஷோல்டரில்
ம்
இது பாருங்க, இந்த மாதிரி டிஃப்ரென்ஸா.
ஓகே. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயோ வாஷ் டிஷர்ட்ஸ்.
பயோவாஷா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 1000 ருபீஸ்.
1000. ஓகே.
1000 ருபீஸ். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல்.
ம்.
இதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிரிண்டட்ஸ் வரும் ப்ரோ. இதெல்லாம் எப்படி ஃபங்கியாக இருக்கும் பிரிண்டட்ஸ்.
ஓ! ஓகே. நல்லாருக்கு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வந்து 1000 ருபீஸ் வரும்.
1000. ஓகே.
அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜீன்ஸ் பேக்கிலாம் காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா?
ம்.
பேக்கி வந்து லாஸ்ட்டாக தீபாவளிக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இந்த கஸ்டமர்கிட்ட 500 நம்ம தான் கொடுத்தோம்.
ஆமா ப்ரோ. ம். ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் நல்லா ரேட் அதிகமாகிடுச்சு, 550க்கு வித்துட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ திருப்பியும் பொங்கலுக்காக 500க்கு தரேன் பேக்கி.
500 baggy.
ஆமாம், பேக்கியும் 500, ஜீன்ஸுமே 500.
Okay.
இங்கே பாருங்க, ஜீன்ஸுமே 500.
Jeans கூட 500 தான்.
ப்ரோ எந்த பேண்ட் எடுத்தாலும் 500 தான். ஓகே, மேக்ஸிமம் ரேஞ்சே பேண்ட்ல வந்து 500 தான்.
ஓ! அவ்வளோதான்.
ஷர்ட்லன்னு பார்த்தீங்கன்னாலும் 500 தான்.
ஓகே. ஓகே.
ஏன்னா எல்லாருமே வந்து ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறது, அதனால வந்து இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி கார்கோஸ் எடுத்தாலுமே 500 தான்.
சூப்பர். கார்கோ கூட 500 தான்.
ஆமாம், இந்த மாதிரி எனக்கு 4 பாக்கெட் வேணும்னாலும் 4 பாக்கெட் எடுத்துக்கலாம், 6 பாக்கெட் வேணும்னாலும் 6 பாக்கெட், எது எடுத்தாலுமே 500 தான்.
ம். ஓகே. 500 தான்.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 36 வரைக்கும் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
ம்.
பிக் சைஸ்ன்னு தேவைப்படுறவங்க 38, 40 எக்ஸ்ட்ரா வரும், 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும்.
100. ஓகே.
ஓகேங்களா? இது எல்லாத்துலேயுமே காம்போ ஆஃபர்.
ம்.
அதே மாதிரி டிஸ்கவுண்ட்டு அது எதுவுமே கிடையாது நம்ம கடையில்.
கண்டிப்பா. ரேட்டு இவ்ளோ கம்மியா குடுத்து ஆமா.
ஏன்னா ரேட்டு வந்து நம்ம கிட்ட நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ கொளத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா கடை இருக்குது.
ம்.
அவன் நிறைய பேர் புதுசு புதுசாக வந்து வீடியோஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா.
இப்போ நம்ம அதுக்காக நம்மளால என்ன பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குமோ அந்த பெஸ்ட் ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்போ டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்ல இதை பாருங்க, கார்ட்ராய்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ்.
ம். கண்டிப்பா ப்ரோ. செம்ம டபுள் பாக்கெட்டு.
இதுவுமே ஆமாம் டபுள் பாக்கெட்ல கார்ட்ராய் ஷர்ட்ஸ்.
ம்.
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் 1200, 1200.
1200 ஓகே.
இதுலேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாருங்க,
ஓ! சூப்பர் ப்ரோ.
பாப்கார்ன்ல டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்.
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் ஜூட்ல அதே மாதிரி இப்போ பசங்க நிறையா பர்பிள் கலர் கேட்க ஆரம்பிச்சான்.
ம். பர்பிள். ஆமா ப்ரோ.
பர்பிள் எல்லாத்துலேயுமே இருக்குது ப்ரோ. ஷர்ட்ல இருக்குதா, இங்கே பாருங்க, பேண்ட்டில் இருக்குதா.
எல்லாத்துலயுமே இருக்கு. ஆமா. பேண்ட்ல ஓகே.
நெக்ஸ்ட்டு குட்டீஸ்லேயும் பர்பிள் இருக்குது. எல்லா இதுலேயுமே பர்பிள் கலர் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
பர்பிள் இருக்கு.
பாருங்க, டிஷர்ட்ஸ்லேயும் பர்பிள் கலர், எல்லாத்துலேயுமே பர்பிள் கலர்.
ஓகே, ஓகே. ம்.
இது இந்த ப்ரீமியமான ஷர்ட்ஸ் வேணும்னா கூட 3 ஷர்ட் வந்து 1200.
ம். ஓகே.
பாப்கார்ன்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. இங்கே பாருங்க, இது ஒரு ஃபேப்ரிக், இது ஒரு வெரைட்டிஸ்.
ஓகே. செல்ஃப் டிசைன் சூப்பரா இருக்கு.
ஆமாம், இது ஒரு வெரைட்டி.
ம்.
இந்த பாருங்க, இது ஒரு வெரைட்டிஸ்.
ஓகே. ஓ!
இந்த மாதிரி பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சைஸு எம், எல், எக்ஸ்எல்.
ஓகே.
இது எல்லாமே எப்போ வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து ப்ரோ டியூஸ்டே வீடியோ எடுக்கிறோம்.
ம்.
பொங்கல் என்னைக்கு முடியுது? 17 முடியுது. 15, 16, 17 வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் எப்போவுமே அவைலபிள் வரும்.
இந்த ஆஃபர் இருக்கு. ஓகே.
3 ஷர்ட் 900, 3 போலோ ஃபிட் பேண்ட்டு 1000 ரூபாய், 3 ஷர்ட் 1200.
ம். ம்.
அதுக்கப்புறம் லேட்டாக வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு ப்ரோ 3 ஷர்ட் 900 கொடுங்கன்னா கொடுக்க மாட்டோம்.
ஓகே.
சரிங்களா? இப்போ நீங்கள் நான் வந்து 3 ஷர்ட் 900 இப்போயே என்கிட்ட ஒரு 1000 பீஸ் இருக்குது.
கண்டிப்பா.
நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் ஸ்டாக் நம்ம கிட்ட ரெடி ஆகுது.
ரெடியா இருக்கு. ஓகே.
இது நம்ம ஹோல்சேலாக கேட்டாலுமே இன்னும் பெஸ்ட் ப்ரைஸில் கூட இதை பண்ணி தந்துடுறேன்.
ஓகே.
எவ்வளோ ஸ்டாக் கேட்டாலும் ரெடி ஆகுது ப்ரோ.
ம்.
3 ஷர்ட் 900ல size M, L, XL, double XL, triple XL வேணும்னாலும் அதுவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன்.
ம். ஓகே.
ஓகேங்களா? 3 ஷர்ட் 900ல மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸாக நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்து இது பாருங்க, நெட்டட்லேயே பாருங்க.
ம். ம். நெட்டடு.
நல்லா இருக்கு ப்ரோ.
கியூபான் காலரில் டிரான்ஸ்பரண்ட்ல.
செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு.
இது வந்து ரொம்ப ஃபங்கியாகவும் இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்.
அதான் கண்டிப்பா.
இல்லை எனக்கு ரொம்ப ஃபங்கியாக வேணும் டிரான்ஸ்பரண்ட்ல அப்படின்னா அதுவும் இருக்குது.
ம்.
இங்கே பாருங்க,
ஃபங்கியா. ஓ!
இதெல்லாம் ரொம்ப ஃபங்கியாக இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரியா இருக்குது. இது டீசெண்டாக வேணும்னா டீசெண்டாக போடணும்னா டீசெண்டாகவும் இருக்குது ப்ரோ.
ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 1200 மட்டும்தான்.
ஓகே.
சைஸ் வந்து ML XL.
XL. ம்.
அதே மாதிரி நான் ஒன்று வந்து சொல்லியிருந்தேன் வீடியோ ஸ்டார்டிங்கில், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஆமா, ஆமா.
ஏன் மெயினாக வந்து இது சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ, இப்போ 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கூப்பன் ஒன்று தரேன் ப்ரோ.
ம். சரி.
கூப்பனும் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க.
கூப்பன். ம்.
லாஸ்ட்டாக வந்து லாஸ்ட் இயர் தீபாவளி நம்ம கொடுத்துருந்தோம், டிவி கொடுக்குறோம்னு சொன்னோம்.
ஓகே.
அதே மாதிரி அதையும் நம்ம வீடியோ எடுத்து போட்டோம்.
ஓகே.
இந்த மாதிரி நான் ஒரு கூப்பன் தந்துடுறேன் ப்ரோ.
1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம்.
1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கூப்பன் தரேன்.
சரி, சரி.
பின்னாடி வந்து கஸ்டமரோட நேமு, மொபைல் நம்பரு, எங்கேருந்து வந்திருக்காங்கன்ட்டு அதையும் நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன், எப்படி எழுதி போட்டோம் நம்ம லாஸ்ட் இயர்ன்ட்டு.
ம். ம். ஓகே. ம்.
பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும், பாக்ஸில் கூப்பன் இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ இதெல்லாம் எடுத்துருவேன், இதெல்லாம் பழசு, இதெல்லாம் ஓல்ட் ஆயிடுச்சு, இதெல்லாம் எடுத்துருவேன், புதுசு மட்டும் தான் போடுவேன்.
எடுத்துருவீங்க. ஓகே. ஓகே. ம். ம்.
இங்க பாருங்க, கஸ்டமரோட நேமு, நம்பரு, எங்கேருந்து வந்திருக்காங்க, இந்த மாதிரி எழுதி போட்டுருவோம் ப்ரோ.
ம். ஓகே, ஓகே. ம்.
1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணானா ஒரு கூப்பன் தந்துடுவேன்.
ஒரு கூப்பன். ஓகே.
2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் 2 கூப்பன் தருவேன்.
சரி. ஓகே, ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி கூப்பன்ஸ் தந்துடுவேன்.
ம்.
அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து கஸ்டமர் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கூப்பன் தரேன்னு சொல்றீங்களே, இதனால எங்களுக்கு என்ன பெனிஃபிட் நிறைய பேர் கொஸ்டின் கேட்பீங்க.
ம்.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் முடிஞ்சு 15ஆம் தேதி, 16, 17ஆம் தேதி காணும் பொங்கல் அன்னைக்கு மோஸ்ட்லி எல்லாருமே வெளியே தான் போவாங்க.
ம். ஆமா. கண்டிப்பா.
சரிங்களா?
ஆ.
2 நாள் வரைக்கும் சேல்ஸ் இருக்கும், மண்டே டியூஸ்டே வரைக்கும்.
ம்.
வெனஸ்டே வந்து நம்ம வந்து யூடியூப்ல திருப்பியும் நம்ம வீடியோ போடுவோம்.
சரி.
எதுக்காக கேட்டிங்கன்னா, 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றதுல வந்து கூப்பன் போடுறோம்ல ப்ரோ, அதுல இருந்து வந்து ஒரு லக்கி வின்னரை எடுத்து அவங்களுக்கு வந்து 10,000 பம்பர் ப்ரைஸ் தரேன், கேஷாக கொடுத்துட்றேன்.
ம். ம். 10,000 கேஷா குடுத்துர்றீங்க. ஓ! சூப்பர்.
ஏன்னா அவங்களுக்கு எதனா யூஸ்ஃபுல் நீடாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்மளுக்கு ஏன் இது கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு இது போய் சேரணும்.
கண்டிப்பா. யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு எதுக்குன்னா ஒன்று யூஸ் ஆகும். ஒன்று காலேஜ் படிக்கிறாங்க ஃபீஸ் கட்டுறதுக்கு, இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷன், எதுக்குன்னா ஒன்று யூஸ் ஆகும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி மெயினாக ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா வந்து தாராளமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம் ப்ரோ.
ம். ஓகே.
ஏன்னா அவங்களுக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம்.
கண்டிப்பா.
நம்மளால முடிஞ்சது. இப்போ நம்ம டெல்லியில் போய் எடுக்கிறோம், பாம்பேல போய் எடுக்கிறோம், நம்மளால முடிஞ்சது நம்மளை சப்போர்ட் பண்ணி தரோம்.
ம். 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 ஓகே. ஸோ புதுசா பிசினஸ் யாராவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா உங்கள கான்டாக்ட் பண்ணலாம்.
சரிங்களா? புதுசுனா ஆமாம் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே.
சரிங்களா? நம்மளோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை ரெஸ்பான்ஸ் பண்ணல, எடுக்கல அப்படின்னா, ஏன்னா இப்போ சுச்சுவேஷன் கால் எடுக்க முடியாத டைமாக இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம்.
ஓகே. கண்டிப்பா.
உங்களுக்கு எதனா நீட் இருந்துச்சு, நான் எல்லாமே சொல்கிறேன் ப்ரோ, ஷூஸு, ஷர்ட்டு, பேண்ட்டு, ஃப்ளிப்ஃப்ளாப்ஸ் எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
ம். ம்.
சரிங்களா?
கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே.
அக்சசரிஸில் வேணும்னா எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, நம்மள அவங்க கைட் பண்ணுறோம்.
சூப்பர்.
சரிங்களா?
கண்டிப்பா.
இல்லை ப்ரோ எனக்கு எதுவுமே தெரியாது, இதை பற்றி பிளாங்காக இருக்கிறேன்னு சொன்னால் டேரெக்டாக கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ம். ஓகே. ஓகே.
சரிங்களா? நான் இருக்கிறேன்னா அவைலபிள் இருக்கிறேன்னா கடையில் கேளுங்க.
கண்டிப்பா. ம்.
இல்லை நான் இல்லைன்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணி திருப்பி கால் பேக் பண்ணி சொல்கிறேன். இந்த டைம் வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லா ஐடியாவும் சொல்கிறேன்.
ஓகே. கண்டிப்பா.
ஏன்னா வந்து நிறையா பசங்க இப்போது நான் கூட உங்களுக்கு வீடியோவில் பார்த்தேன், புதுசு புதுசாக எல்லாரும் வந்து ஒரு ஒரு கடை ஓப்பன் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ப்ரோ.
ஓகே.
அது வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கிட்டு எதுவுமே தெரியாமல் ஆரம்பிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
அப்படியே அழிஞ்சு போனவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே பார்த்து
இப்போ நிறைய ஷாப் வந்து க்ளோஸ் பண்ற காரணம் அதுதான்.
நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே ப்ரோ வித்த தெரிஞ்சவனே இப்போ அழிஞ்சு போகிற நிலைமையில இருக்கிறான்.
ம். ஆமா.
ஏன்னா இப்போ அவ்வளோ காம்படிஷன் ஆயிடுச்சு.
காம்படிஷன் நிறைய.
நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே பார்த்தீங்கன்னா 2 மாதம் முன்னாடி கடத்து வந்தாங்க, 2 மாசத்துல லாஸ் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணிட்டான்.
ஆமா. ம். கண்டிப்பா.
பிஸ்னஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் லாஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும். அதை வந்து மேனேஜ் பண்ணி எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் சக்ஸஸ் ஆக முடியும், அதுக்கு எதனா டவுட்ஸ் இருக்கு, இல்லை ப்ரோ என்கிட்ட ஒரு 5 lakhs இருக்கு, இதை வச்சு என்னால் என்ன பண்ண முடியும், என்ன பிஸ்னஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹோல்சேல் கடைக்கு போகிறோம், இவ்வளோ இருந்தால் தான் துணி கடை போட முடியும் அப்படிலாம் கிடையாது.
ம். ஆமா. ம்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஊரில் என்ன ஸ்டைல் போகுது அன்னைக்கு ட்ரெண்டிங்கான மாடல் எடுத்து போடுங்க.
ஓகே. ஓகே.
இல்லை ப்ரோ எனக்கு ஷூஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க.
ம். ம்.
ஷூஸும் வந்து நம்ம டேட்டா பண்ணலாம்.
பண்ணிடலாம். ம்.
பொங்கல் முடிஞ்சு ஷூஸ்க்கான ஒரு ஷாப் வந்து ஹோல்சேலில் ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நிறையா வந்து கஸ்டமர்ஸ் வந்து கேட்குறாங்க, ப்ரோ ஹோல்சேலில் கொடுங்க ஹோல்சேலில் கொடுங்கன்ட்டு.
ஓ. ம். ம்.
லாஸ்ட்டாக வந்து ஹோல்சேலில் கொடுத்தோம். நம்மளால அவ்வளோ வந்து சப்ளை பண்ண முடியல. மெயினாக என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இடம் இல்லை ஸ்டாக் வைக்கிறதுக்கு.
ஓகே. இடம் இல்லை, ரைட்டு. ஆமாம்.
பொங்கல் முடிஞ்சு பிப்ரவரி அந்த லாஸ்ட் பிப்ரவரி லாஸ்ட்டுக்குள்ளே ஷூஸ்க்கான ஒரு ஹோல்சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே.
நம்ம வந்து டேரெக்டாக வந்து கஸ்டமர் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி மார்க்கெட்டோட ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம கிட்ட எடுத்துக்குவோம்.
ஓகே.
இப்போ மார்க்கெட் இருக்கா, இப்போ பாரிஸ்ல இந்த இடத்துல ஷூ கிடைக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும், அங்கே போய் பாருங்க. அதோட உங்களுக்கு 20 ரூபாய் 30 ரூபாய் நம்ம கிட்ட கம்மியாகவே இருக்கும், சேமான குவாலிட்டி.
ஓகே. ஆமாம்.
சரிங்களா? இந்த மாதிரி எதுனா என்ன ஒரு நியூ உங்களுக்கு நீடாக இருக்கா கால் பண்ணி கேளுங்க. பிஸ்னஸ் ரிலேட்டடாக சொல்கிறேன், இல்லை ப்ரோ எனக்கு பர்சனல் ப்ராப்ளமாக இருக்குது அந்த மாதிரிலாம், ப்ரோ எனக்கு பர்சனல் ப்ராப்ளமாக இருக்குது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது.
கண்டிப்பா.
பிஸ்னஸ் ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க.
பிசினஸ் ரிலேட்டடாக எது இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணலாம்.
அதே மாதிரி நம்ம வந்து மெயினாக என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே வந்து ஒரு மைண்ட் செட்டில் பிஸ்னஸ் பண்ணணும் ப்ரோ.
ம்.
ஏன்னா எல்லாமே இருக்கும், ஏற்றியும் விடும் ஒருத்தரை.
ஆமாம்.
ஏன்னா லாஸ்ட் 1 இயராக பார்த்துருப்பீங்க, நிறைய பேரை தூக்கி விட்டுச்சு.
தூக்கி விட்டுச்சு, ரைட்டு.
தூக்கி விட்டவங்க மட்டும்தான் இந்த யூடியூப்ல நின்றுனே இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ இறங்குனவங்கலாம் எங்கே போனாலே தெரியல.
தெரில தெரில.
அது எல்லாமே பார்த்து தான் நம்ம பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகே.
அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
மெயினாக வந்து நம்மளோட இன்ஸ்டா பேஜ் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா எல்லாமே யூடியூப்ல போட்டுருக்கோங்க, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா. ஆமாம்.
அதே மாதிரி இந்த பம்பர் ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்களா இல்லையான்னு வந்து நிறைய பேர் டவுட்ஸ் இருக்கும்.
ம்.
நீங்கள் கடைக்கு வந்து 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, இன்னைக்கு டியூஸ்டே ப்ரோ, நாளைக்கு வீடியோ எடிட் பண்ணீங்கன்னா நாளையிலேருந்து ப்ரோ 10ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே கூப்பன் தரேன்.
ஆமாம். 1 வீக்கு கரெக்டாக. ம். ஓகே.
சரிங்களா? யார் எடுத்தாலுமே எல்லாருக்குமே 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கூப்பன் தரேன்.
ஓகே.
எல்லாருமே எழுதி போடலாம். 18ஆம் தேதி இதே சாயங்காலம் ஒரு 5 மணிக்கா வீடியோ எடுத்து போடலாம்.
கண்டிப்பா.
எந்த லக்கி வினர் வருதோ லைவாகவே டெலிகாஸ்ட் பண்ணி உங்கள் சேனல்லே ராணி விலாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணேன்.
லைவாகவே இது பண்ணிடலாம்.
ராணி விலாக்ஸ்லேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதையே ரிவீல் பண்ணிடலாம். ஓகேவா ப்ரோ?
கண்டிப்பா ப்ரோ.
Thank you ப்ரோ.
online delivery இருக்கா ப்ரோ?
இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல ஆன்லைன் பண்ணல ப்ரோ.
பண்ணல. ஓகே.
மெயினாக வந்து ஏன் ரீசன்னா நம்ம லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்போம், ஆன்லைன் ஏன் பண்ணுறது இல்லைன்னா ஃபெஸ்டிவல் டைம்னால கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டுருவாங்க.
ம். கண்டிப்பா.
இப்போ அவங்களும் வந்து ஃபெஸ்டிவல் கொண்டாடணும். இப்போ துணி போய் சேரல, இப்போ அவங்ககிட்டயே ஒரு 1000 ரூபாய் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட வாங்கிடுறாங்க.
ஆமாம். ம். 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 ஓகே.
இப்போ போயிட்டு அங்கே சேரலைன்னா என்ன ஆகும், அங்கேயும் புதுசாக வாங்கி போட முடியாது.
ஆமாம்.
அதனால நம்மளோட மெயினாக என்னன்னா ப்ரோ, உங்க ஊர்ல இருக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
ம். கண்டிப்பா.
அவங்களும் வந்து அடுத்தடுத்தது புதுசு புதுசாக அப்பதான் ட்ரை பண்ணுவாங்க. எல்லாருமே சென்னைக்கே வந்து குதிக்காதீங்க, ஒன்றும் டிஃப்ரெண்டாலாம் இல்லை.
கண்டிப்பா.
இப்போ என்கிட்ட இது இன்னைக்கு வந்துச்சுன்னா ப்ரோ, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வந்தவாசி, திருவண்ணாமலை அந்த மாதிரி ஊரில் இருக்கிறீங்க வச்சுக்கோங்க.
ம். ம் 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 அவ்வளோதான்.
நாளைக்கு உங்கள் ஊருக்கு வந்துட போகுது. அதுக்குள்ளே ஏன் இங்கே வந்து குதிக்கிறீங்க?
ம்
எல்லா ஊர்லேயும் நிறைய பேர் துணி கடை, ஷூ கடை எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆமாம்,
அவங்க உங்களை சப்போர்ட் பண்ணுங்க, அவங்கவுங்க ஊரில் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக
முடியாதது இல்லை இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு சென்னையை சுற்றி பார்க்க வரோம் அவங்கள மாதிரி கஸ்டமர்ஸ்னா சரி வந்து ஒரு விசிட் பண்ணி வாங்கிட்டு போவோம்.
கண்டிப்பாக.
பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போவோம், பிடிக்கலன்னா உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Sure bro, thank you bro.
Thank you.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா ஆஃபர்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஷர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 900 சொல்லியிருந்தாங்க. சைஸஸ் வந்து எம்லேருந்து 2XL வரைக்கும் சைஸஸ் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அது கிராப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து 3 ஷர்ட் வந்து 1000 ருபீஸ் கொடுத்த ஷர்ட்ஸ் தான் இப்போ வந்து 100 ருபீஸ் கம்மி பண்ணி பொங்கலுக்காக கஸ்டமருக்கு வந்து இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அண்ட் பிக் சைஸஸ்லையும் பிரிண்டட் ஷர்ட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. 2XL, 3XL, 4XL just 500 rupees பிராண்டட்ல கொடுக்குறாங்க. அண்ட் காம்போ ஆஃபர் நீங்க பார்த்துருப்பீங்க. ஷர்ட்டு உங்களுக்கு பேகி ஃபேண்ட் இல்லைன்னா ஜீனு இல்லைன்னா கார்கோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அது நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து 850க்கு அந்த காம்போ கொடுக்குறாங்க. அண்ட் ப்ரீமியம் ஷர்ட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லாமே ட்ரெண்டிங்கான இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட்ஸ். அதுல உங்களுக்கு பேகி ஷர்ட் வச்சிருக்காங்க, டவுன் ஷோல்டர் வச்சிருக்காங்க, ஸோ ஜூட்ல வச்சிருக்காங்க, டிரான்ஸ்பரண்ட்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பாப்கார்ன்லயும் நிறைய வெரைட்டிஸ், சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். அதெல்லாம் ஃபிளாட்டா நம்மளுக்கு வந்து 3 ஷர்ட் வந்து 1200க்கு நீங்க எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸ் அதை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. இப்போ நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுத்துருவாங்க. அந்த கூப்பன்ல உங்களோட நேம், மொபைல் நம்பர் அண்ட் உங்களோட லொகேஷன் அது நீங்க இது பண்ணிட்டு இது பண்ணீங்கன்னா 18ஆம் தேதி 17 வரைக்கும் அந்த கூப்பன் இது பண்ணிட்டு 18ஆம் தேதி வந்து ஒரு லக்கி வின்னர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து கேஷ் வந்து 10,000 ருபீஸ் வந்து ப்ரோ கலெக்ஷன்ல இருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். ஸோ நல்ல ஒரு இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 10,000 வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு எந்த ஐடியா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே ப்ரோ கலெக்ஷன் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிசினஸ் ரிலேட்டடாக கைடன்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு அந்த சப்போர்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதனால வந்து பிசினஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை வீட்டில் நீங்கள் ஏதாச்சும் பண்ணணும், இல்லை நான் புதுசாக ஒரு mens wear போடணும், ஒரு புது ஷூ ஷாப் போடணும், இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரி வந்து பொங்கல் வரைக்கும் கிடையாது. After Pongal online delivery as யூஸ்வலாக இருக்கும். அதனால வந்து டெலிவரி வந்து இப்போதைக்கு கிடையாது. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு ஒரு மினிமம் 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூப்பன் வந்து இது பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த லக்கி ட்ரா வின்னராக இருக்கலாம். அதனால வந்து கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக எந்த டவுட் இருந்தாலும் ப்ரோ நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக கைட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Till then, bye.